Welcome viewers. அது செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேனி மாவட்டம் கூச்சனூர் மற்றும் சங்கராபுரம் இணைப்பு வழி சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டுப்பகுதியில் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் இறந்து கிடக்கிறாங்க அப்படின்ற தகவல் போலீஸுக்கு போகுது. உடனே போலீஸ் என்ன பண்றாங்கன்னா விரைந்து சென்று அந்த சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்புறாங்க. அந்த பிரேத பரிசோதனையில் என்ன வருது அப்படின்னா, கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று இடங்களில் வெட்டப்பட்ட நிலையில் அவர் அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி இறந்திருக்கிறாங்க அப்படின்ற தகவல் போலீஸுக்கு கிடைக்குது. பிறகு போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, அந்த சம்பவம் நடந்த அந்த இடத்துல போயிட்டு ஏதாவது அங்க அடையாளங்கள் ஏதாவது தடயங்கள் கிடைக்குதா அப்படின்றத சோதனை பண்றதுக்கு அங்க போயிட்டு செக் பண்ணும்போது அந்த வழியா போகக்கூடிய ஒரு நபர் என்ன சொல்றாருன்னா, நேற்று இரவு அதாவது செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி இங்க ஒரு பைக் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தது, எனக்கு ஒரே சந்தேகமா இருந்தது, அந்த பைக்குடைய நம்பர் கூட எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் சொன்னதற்குங்க அந்த நம்பரை வச்சு போலீஸ் ஆன்லைன்ல போட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்ததுல அந்த பைக் திருப்பூரில் இருக்கக்கூடிய வினித்குமார் அப்படின்ற ஒரு பேர்ல இருக்கிறத கண்டுபிடிச்சு உடனே திருப்பூருக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய வினித்குமார் கிட்ட கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. அவர் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் திருப்பூர்ல தான் இருக்கேன், ஆனா என் கூட வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் என்னுடைய பைக்கு ஊருக்கு போறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போனாரு, மற்றபடி எனக்கு வேற எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல இந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க நபர் யார், அவர் யார் கொலை பண்ணாங்க, அந்த கொலை பண்றதுக்கு உந்துதலா இருந்தது யாரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள. வினித்குமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய பைக் வாங்கிட்டு போனது என் கூட ஒர்க் பண்ற தேனி மாவட்டத்தை சார்ந்த மாணிக்காபுரத்தில் இருக்கக்கூடிய ராஜா பிரபு என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் தான். நீங்க விசாரணை பண்ணணும்னா அவர் தான் விசாரணை பண்ணணும், மற்றபடி எனக்கும் அந்த கொலைக்கு சுத்தமா சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, சரி ஓகே நீங்க சொல்றதை நம்புறோம், ஆனா இதை பத்தி ஏதாவது மேலும் விசாரணை தேவைப்பட்டுச்சுன்னா உங்களை அழைப்போம், நீங்க வந்து கட்டாயம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா பிரபு வந்து வலை வீசி தேடுறாங்க. ராஜா பிரபு எங்கேயும் ஓடி போல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு சரண் அடைஞ்சிட்டு இருக்காரு. ஆமா, ஏன் அப்படின்னா செப்டம்பர் மாசம் நாலாம் தேதி கொலை பண்ணதை செப்டம்பர் மாசம் அஞ்சாம் தேதி இவரே ராஜா பிரபுவே போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு சரணடைகிறாரு, நான் தான் அந்த கொலையை பண்ணேன் அப்படின்னு சொல்லி. இப்போ போலீஸ் என்ன பண்றாங்கன்னா ராஜா பிரபு கிட்ட முதற்கட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. அந்த முதற்கட்ட விசாரணையில அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கொலையை நான் மட்டும் பண்ணல, என் கூட இணைந்து இறந்தவருடைய மனைவியான பூங்கொடியும் தான் சேர்ந்து நாங்க ரெண்டு பேரும் இணைந்துதான் இந்த கொலையை பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்.
இதனால உடனே என்ன பண்றாங்கன்னா போலீஸ் பூங்கொடியை வலை வீசி தேடி அவங்கள கைது பண்ணி கொண்டு வராங்க. அவங்க கிட்ட கேட்கும்போது பூங்கொடி என்ன சொல்றாங்கன்னா, இவன் யாருன்னே தெரியாது எனக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ் கன்ஃபஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ராஜா பிரபு என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுடைய மொபைல் நம்பர் தெரியும், இவங்க எந்த ஊருன்னு தெரியும், இவங்களுடைய அந்தரங்க பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில அடையாளங்கள் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ராஜா பிரபு சொன்னதுமே பயந்து என்ன பண்றாங்க, பூங்கொடி ஆமா நாங்க ரெண்டு பேரும் இணைந்து தான் இந்த கொலையை பண்ணோம் அப்படின்றத அவங்களும் உண்மையை ஒத்துக்கிறாங்க. இப்போ பூங்கொடி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவன் பெயர் சென்றாயன், அவருக்கு நாற்பது வயது, அவர் வந்து இந்த பூப்பந்தல் போடக்கூடிய ஒரு வேலையை செய்யறாரு. இவ்வாறு செய்துட்டு ரெண்டு நாள் மூணு நாள் கூட வீட்டுக்கு வராமல் இருப்பாரு. ஸோ எப்போ வீட்டுக்கு வராரோ அப்போ நல்லா ஃபுல்லாக ட்ரிங்கிங்கில் வருவார். வந்துட்டு தேவையில்லாமல் என் மீது சந்தேகப்படுவார். தொடக்கத்தில் நான் யார்கிட்டவும் எந்த கட்ட பழக்கத்திலையும் எந்த உடலுறவிலும் நான் ஈடுபடல, ஆனால் என்னுடைய கணவன் கொடுத்த டார்ச்சரில் எனக்கு அது மாதிரியான ஒரு எண்ணம் வந்தது அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கும் சென்றாயனுக்கும் திருமணமாகி இரண்டு குழந்தையும் பிறந்திருக்கு. தொடக்க காலத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்த என் குடும்பம் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமா இந்த சென்றாயன் குடிச்சிட்டு வந்து என்னையும் என்னுடைய பள்ளியில் படிக்கக்கூடிய என்னுடைய குழந்தைகளையும் அடிச்சு துன்புறுத்துவாங்க. இதனால மனம் மாறி போன நான் இந்த ராஜா பிரபு திருப்பத்தூர்ல வந்து ஒர்க் பண்றான், அவன் திருப்பத்தூர்ல இருந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை வந்து தன்னுடைய வீட்டுக்கு வந்து போய்கிட்டு இருக்கும்போது யதார்த்தமா இவனை நான் பார்த்தேன். இவன் மீது எனக்கு ஒரு அன்பு ஏற்பட்டது. அதுல இருந்து நாங்க ரெண்டு பேரும் பேசணும். தொடக்கத்தில் வெறும் நண்பர்களா இருந்த நாங்க பின்னாடி திருமணம் கடந்த உறவுல நாங்க ஈடுபட்டு இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. உடனே போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, சரி அதெல்லாம் ஓகே, உங்களுடைய கணவனை எதுக்கு நீங்க கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதற்கு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதே மாதிரி போயிட்டு இருந்த என்னுடைய லைஃப்ல ஒரு நாள் என்ன பண்றாருன்னா, என்னுடைய கணவன் குடிச்சிட்டு வந்து தான் வீடு நினைச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டுல நுழைந்து அங்க இருக்கக்கூடிய சாமான இது எல்லாமே எடுத்து போட்டு உடைத்து அங்க ரொம்ப வந்து சண்டை மூட்டுறதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா என்னையும் என்னுடைய குழந்தைகளையும் தரக்குறைவா பேசினாங்க. இதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தரக்குறைவா பேசுனதோடு இல்லாம அவங்க போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீரபாண்டி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தாங்க. உடனே என்னுடைய கணவனை எடுத்துன்னு போயிட்டு பதினஞ்சு நாள் கஸ்டடியில் வச்சு அனுப்புனாங்க. அந்த பதினஞ்சு நாள் கஸ்டடியில் வந்த பிறகு திரும்ப என்னுடைய கணவன் என்கிட்ட சந்தேகத்தின் பேர்ல அடிச்சு துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் வேற என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பதினஞ்சு நாள் அவரு ஜெயிலில் இருக்கும்போது, கஸ்டடியில, போலீஸ் கஸ்டடியில் இருக்கும்போது நான் என் விருப்பத்திற்கு இணங்க இந்த ராஜா பிரபு இருக்கக்கூடிய திருப்பத்தூருக்கே போயிட்டு ஒரு பாதி நாளுக்கு, அந்த பதினஞ்சு நாள் பாதி நாளுக்கு மேல நான் இவனா கூட தான் தங்கிட்டு இருந்தேன். என்னுடைய குழந்தைகளை எடுத்துன்னு போயிட்டு என்னுடைய அம்மா வீட்டில் விட்டு அப்படின்ற விஷயமும் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கணவனுடைய போக்கு எனக்கு சரியே இல்லை, என்னுடைய கணவன் என்ன அன்பு செலுத்தணுமோ அது செலுத்தவே இல்லை, அந்த அன்பு எல்லாமே இந்த ராஜா பிரபு தான் செலுத்தினான். இதே மாதிரி போய் கொண்டிருக்க செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி என்னுடைய கணவன் ஃபுல்லாக ட்ரிங்க் அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க. வீட்டில் என்னுடைய பசங்கள் பள்ளிக்கு போயிட்டு இருக்குது. அதே மாதிரி நானும் என்னுடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். என்னுடைய அம்மா வீட்டில் மிகப்பெரிய ஒரு தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்தில் நான் வேலை செய்துட்டு இருந்தேன். என் கூட ராஜா பிரபு இருந்தான். அப்போ அந்த இடத்துல வந்த சென்றாயன் அளவுக்கு அதிகமாக ட்ரிங்கிங்ல இருந்ததால வந்து என்னையும் ராஜா பிரபுவும் கம்பேர் பண்ணி வாய்க்கு வந்தபடி கெட்ட வார்த்தைகள் நிறைய சொல்லி திட்டினாங்க. அப்போது நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, இவர் சரக்கு அடிச்சுட்டு இருக்கிறாரு, ஆகையினால் இவர் எதுவும் நம்ம செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி பைக்கில் உட்கார வச்சு தன்னுடைய வீட்டுக்கு மாணிக்காபுரத்துக்கு அழைச்சிட்டு வரணும், அதாவது குச்சினூர்லேருந்து மாணிக்காபுரத்துக்கு அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைச்சோம். அது மாதிரி வரும்போது நான் என்ன பண்ணேன்னா, எதற்கும் ஒரு கத்தி ஒன்று எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தோட்டத்திலிருந்து ஒரு கத்தி நான் எடுத்துகிட்டு வந்தேன். முன்னாடி பைக் ஓட்டுனது ராஜா பிரபு, நடுத்துல என்னுடைய கணவனான சென்றாயன் அமர்ந்திருந்தாரு. அதுக்கு பின்னாடி நான் உக்காயின்னு அவரை பிடிச்சிட்டு வந்தேன். அப்போதான் எனக்கு அந்த காட்டுப்பகுதி கிட்ட போகும்போது ஒரு எண்ணம் தோணுச்சு, இவர் வந்து ஃபுல்லாக சரக்குல இருக்கிறதுனால இவரால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு. நானும் ராஜா பிரபும் அந்த டைம்ல ஒரு முடிவெடுத்தோம், இவரை காட்டுப்பகுதி இட்டுன்னு போயிட்டு இங்கே இவரை வெட்டி கொலை பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி. அதற்கு ராஜா பிரபு என் மேல் இருந்த அன்பும் என்னுடைய கணவன் மேல இருந்த கோபத்துக்கும் அழைச்சிட்டு போயிட்டு நான் கொடுத்த அந்த கத்தியில சராமரியா வெட்டினான். எவ்வளோ வெட்டி வெட்டினான்னு அவனுக்கே தெரியாது. அங்கேயே ரத்த வெள்ளத்துல துடி துடிச்சு என்னுடைய கணவன் இறந்தும் போயிட்டான். நாங்கள் இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு புதாரில் மறைமுகமாக போட்டுட்டு வந்தோம். பட் இருந்தாலும் யாரோ உங்களுக்கு அந்த தகவல் தெரிஞ்சு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. நானும் ராஜா பிரபுவும் சேர்ந்து தான் இந்த கொலையை பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த எவிடன்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரியே சென்றாயனுடைய சிகிச்சைக்கு அனுப்புனதுல இருபத்தி மூணு இடத்துல வெட்டு காயம் ஏற்பட்டு அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி இறந்திருக்காரு அப்படின்றது கன்ஃபார்ம் ஆனதுமே இவங்களை எடுத்துன்னு போயிட்டு கோர்ட்டில் ஆஜர்படுத்தி இவங்க ரெண்டு பேருக்கும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்தில் பூங்கொடி ரொம்ப நல்லவங்களாக தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய கணவன் அளவுக்கு அதிகமாக சந்தேகப்படுறதுனால ஸோ இவங்களா தேடி போகாமல் அவங்களுடைய கணவனே புஷ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்போதான் என்ன பண்ணுறாங்கன்னா, ராஜா பிரபு போக வர இருக்கும்போது ஸோ அவங்களுக்குள்ள ஒரு திருமணம் கடந்த உறவும் ஏற்பட்டு இருக்கு. இதில் பாதி தப்பு அவங்களுடைய கணவன்கிட்டையும் இருக்கு. குடிக்கிறது, வந்து தன்னுடைய மனைவி அடிக்கிறது, தன்னுடைய பசங்களை அடிக்கிறது, இது மாதிரிலாம் இருக்கும்போது அவங்க வந்து தன் போயிட்டு இருக்கக்கூடிய வழியிலிருந்து தடம் மாறி வேறொரு நபராக கூட போயிட்டு கட்சியில் அது ஒரு கொலையில போயிட்டு முடிஞ்சிருக்குது. பூங்கொடி மாதிரி இருக்கவும் வேணாம், சென்றாயன் மாதிரி இருக்கவும் வேணாம் நபர்கள் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையை பார்த்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.